இங்கு கூடியிருக்கும் எல்லோருக்கும் என் பணிவான வணக்கங்கள். மலர்கள் அல்லி, அரளி, அரிச்சம், ஆம்பல், மல்லிகை, முல்லை, சூரியகாந்தி, செவ்வந்தி, செம்பருத்தி, குறிஞ்சி, குவளை, தாழை, தாமரை, வகுளம், வாழை, மௌவம் என்று நீண்டு கொண்டே போகும் பூக்கள் வரிசையில் ஆரபி என்ற என் பெயரையும் சேர்த்துக் கொள்ள மாட்டீர்களா? நானும் ஒரு பூவாக பிறந்து இறைவனின் பாதம் தொட்டு ஒரு போர்வீரனின் கல்லறை தழுவியோ அல்லது ஒரு வெற்றியாளனின் தோளில் மாலையாகியோ எம் பிறப்பில் பெருமை சேர்த்திருப்பேன். வண்ண வண்ண பூக்கள், இந்த வடிவான பூக்கள் வாடுமுன் வாழ்ந்துவிட்டு போகும். காலம் என்னவோ ஓரிரு நாள்தான். ஆனால் இவை எம் வாழ்நாளை அலங்கரிக்குமே. ஒன்றா இரண்டா? தமிழர்வாழ்வில் ஒன்றாகிப்போன இந்த வகை வகையான வாசமிக்க மலர்கள் அரும்பாகி, மொட்டாகி, பூவாகி, காயாகி, கனியாகி, விதையாகி, வேரூன்றி விருட்சமாகி போகும். பிறந்த போது தொட்டில் அலங்கரித்து நாம் பூப்படையும் போது பூமாரி பொழிய வந்து இல்லற வைபவத்திலுங்க பூப்பந்தலாகி பின் இறப்பினிலும் எம்மோடு காடுவர வருபவை அல்லவா இந்த பூக்கள். பிறந்த நாளில் கூட பரிசாக வந்து எங்கள் மனம் நிறைத்து போகும் அல்லவா இவை. அத்தோடு மட்டுமா? மருந்தாகி எங்களை நோய் நொடி நீங்கி வாழவும் வழிகோலுமாம். குங்குமப்பூ குழந்தைக்கு நலம், செவ்வரத்தம் பூ ஒவ்வாமைக்கு நலம், வாழைப்பூ வயிற்று புண்ணுக்கு நலம், வேப்பம் பூ, மருதாணி பூ, முருங்கை பூ, இப்படி எங்கள் நோய் போக்கும் மலர்களோ ஏராளம் ஏராளம். எல்லாம் சரி, எங்கள் காந்தள் மலரின் அழகை சொல்லாமல் விட்டால் முழுமை அடையுமா என் பேச்சு? அழகான இளம் பெண்ணின் கும்பிட்ட கை போல மஞ்சளும் சிவப்புமாய் வண்ணம் தீட்டி கார்த்திகை மாதத்தில் எங்கள் வீதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கை கூப்பி நிற்குமே கார்த்திகை பூ. இது கடவுளிடம் வரம் கேட்டு எங்கள் தமிழ் தேசத்தில் பூவாக பிறந்த புண்ணிய பிறப்புகளோ. பொன்னான நேரத்தை என்னோட பெருமையோடு கழித்த உங்களுக்கு என் பணிவான நன்றிகள். நன்றி, வணக்கம்.